ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் சந்தியா. இன்றைக்கி வந்து நான் வந்து வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், 3 கிலோ வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வவ்வால் மீனில் எப்படி மீன் குழம்பு வைக்கிறது, அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணலாம். பாதி எடுத்து ஃப்ரை பண்ணலாம். வாங்க, எப்படி நான் வாஷ் பண்ணிட்டு இப்போ வந்து நான் வந்து எப்படி மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நான் வந்து ஒரு 4-5 முறை வந்து கழுவணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இதுதான் வந்து கொழுப்பு. நான் வந்து இதெல்லாமே எடுத்துடுவேன். நல்லா க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. மீனில் வந்து நம்ம சால்ட்டும் மஞ்சளும் ஆட் பண்ணி நம்ம கலரி வச்சுருக்கோம். அதே போல் நம்ம வந்து மீன் குழம்புல கூட கொஞ்சமாக சால்ட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக போட வேண்டாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வவ்வால் மீன் இங்கே பாருங்கள், மசாலா எப்படி அரைக்கணும் நம்ம இதில் பார்க்கலாம். மீன் குழம்பு மசாலாவுக்கு நான் வந்து ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். கட் பண்ணி நாலாக கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா 3 தேங்காய் சில்லு, 3 தேங்காய் சில்லை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சியும் பூண்டும் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இதில் வந்து மிளகு சீரகம் நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணுறேன். வந்து நம்ம வந்து மையாக அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மிக்சியில் வந்து நான் அரைச்சிருக்கேன். இது நைஸாக அரைச்சி வச்சுக்கணும், ஓகேங்களா? வெங்காயம் ஒரு 10 புல் வந்து பூண்டு, கொத்தமல்லி, இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணலாம். வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 10 மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகு போட்டிருக்கோம். இப்போ வந்து இதில் வந்து மிளகாய்த்தூள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன்.
இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை வந்து நம்ம தக்காளி, தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே நம்ம இதில் போட்டு அரைச்சிருக்கோம். இதை வந்து நான் வந்து இதில் போட்டு நல்லா கிளறணும். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த மேலே எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு நல்லா திரிஞ்சு வரணும். மீன் குழம்பு நல்லா சூப்பராக செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வவ்வால் மீன் குழம்பு எப்படி செய்யணுன்ட்டு. இப்போ நம்ம வந்து சால்ட்டு வந்து இதில் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் நம்ம போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு மீனில் வந்து நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது, எண்ணெய் கூட வந்து நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம ஒரு லெமன் சைஸில் நம்ம புளி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த புளியை வந்து நல்லா நம்ம கரைச்சிட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இது புளி கரைசலை வந்து நம்ம ஊற்றிட்டோம். இதில் இப்போ வந்து நல்லா குக் ஆகணும். நல்லா கொதிக்கிற வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் வந்து நம்ம மீனை வந்து இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? வந்து நான் போட்டிருக்கேன். மீன் நல்லா கொதிக்குது. இங்கே மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம்.